இது கரெக்டாக திருப்பதி தங்க கோபுரத்துக்கு பேக் சைடில் தாங்க அமைஞ்சிருக்கு. இந்த இடம் வந்து ரொம்ப புனிதமானது. வாஸ்து பிரகாரம் இந்த இடத்துக்கு ரொம்ப முக்கியம்னு சொல்கிறாங்க. இங்கேருந்து நம்ம வேணும்னா எல்லாமே நடக்கணும்னு சொல்கிறாங்க. அந்த 5:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் இருட்டு ஆக ஆக தாங்க இதோட இருட்டில் தாங்க இது சூப்பராக இருக்கும். அந்த வீடியோ உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள்.
அயமேவ அயமேவ ஆதிபுருஷோ ஜெயகரம் தமஹம் சரணம் பஜாமி. அயமேவ அயமேவ ஆதிபுருஷோ ஜெயகரம் தமஹம் சரணம் பஜாமி.
அனைவருக்கும் வணக்கம். Welcome to Rithvi media. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம்னா, திருமலை திருப்பதியில் இருக்கிற சங்கு சக்கரநாம இசை நீரூற்றை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, இது கரெக்டாக திருப்பதி தங்க கோபுரத்துக்கு பேக் சைடில் தாங்க அமைஞ்சிருக்கு. இந்த இடம் வந்து ரொம்ப புனிதமானது. வாஸ்து பிரகாரம் இந்த இடத்துக்கு ரொம்ப முக்கியம்னு சொல்கிறாங்க. இங்கேருந்து நம்ம வேணும்னா எல்லாமே நடக்கணும்னு சொல்கிறாங்க. அந்த இடத்த நம்ம பார்க்க போகிறோம். நம்ம திருப்பதி நிறைய பேர் போகிறோம், அப்படியே பார்த்துட்டு லட்டு வாங்கிட்டு அப்படியே போயிடுறோம். ஆனால் திருப்பதி லட்டு வாங்கி பார்த்து தரிசனம் பார்த்துட்டு லட்டு வாங்கிட்டு அது பக்கத்துலாங்க இது இருக்குது. இந்த இடத்துல வந்து நம்ம பார்க்கலாம் எல்லாருமே. வாங்க, நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த இடம் எப்பவுமே ஓப்பனாக தாங்க இருக்கும். ஆனால் வந்து இசை நீரூற்று ஸ்டார்ட் பண்ணுறது வந்து சாயந்தரம் 6 மணிக்கு தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் அது முன்னாடி பாருங்கன்னா நீரூற்று இல்லாமல் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இது வந்து 5:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் இருட்டு ஆக ஆக தாங்க இதோட இருட்டில் தாங்க இது சூப்பராக இருக்கும். அந்த வீடியோ உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். இது 6 மணிக்கு மேலே சூப்பராகவே இருக்கும். மழை பெஞ்சால் மட்டும் இதை ஆப்ரேட் பண்ண மாட்டுறாங்க, என்னன்னு தெரியலங்க. எல்லாமே மோட்டர்லாம் தண்ணியில் தான் வச்சுருக்காங்க. ஆனால் மழை பெஞ்சால் இதை ஆப்ரேட் பண்ண மாட்டேன்றாங்க. ஸோ நம்ம மழை பெய்யாத டைமில் போனீங்கன்னா நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம், சூப்பராக இருக்கும். இருட்டில் இது எப்படி இருக்குன்றதை நான் உங்களுக்கு ஃபுல்லாக காட்டுறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சூப்பராக இருக்கும். கரெக்டாக அந்த தங்க கோபுரத்தோட பேக் சைடு பார்த்தீங்களா, பேக் டாப்பில் தங்க கோபுரம் தெரியுதா? கரெக்டாக அதுக்கு தாங்க இருக்குது. அந்த மின்னொலியில் இருக்கும்போது அந்த கோபுரம் எவ்வளோ சூப்பராக தெரியுது பாருங்களேன். உங்களுக்கு ஏன் நான் இப்பயே பேசுறேன்னா, அந்த மியூசிக்கல் ஃபவுண்டனோட மியூசிக்கோட வரும்போது நான் பேசுறது உங்களுக்கு கேட்காது. அதனால் நான் இப்பயே பேசி முடிச்சிடறேன். ஏதாவது சொல்ல வேண்டியதை நீங்கள் அந்த இதுக்கப்புறம் வந்து அந்த மியூசிக்கல் ஃபவுண்டனோட மியூசிக்கோட வரும், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வாங்க பார்க்கலாம், சரிங்களா? வாங்க பார்க்கலாம். இங்கே இன்னும் நிறைய பேர் ஃபோட்டோ வீடியோலாம் கூட எடுத்துக்கிறாங்க. ஆமாங்க, நம்மளே நீங்கள் வந்து ஃபோட்டோ எடுத்துக்கலாம், ஓகேங்களா? வாங்க இப்போ மியூசிக்கை பார்க்கலாம் நம்ம.
அயமேவ அயமேவ ஆதிபுருஷோ जयकरं तमहं शरणं भजामि। अयमेव अयमेव आदिपुरुषो जयकरं तमहं शरणं भजामि। अयमेव खलु पुरा अवलेखदत्तम् अयमेव वटदलाग्राधिशयनः अयमेव दशविधैरवताररूपश्च नयमार्गभुवि रक्षणं करोति। अयमेव अयमेव सततं श्रियः पतिर्देवेषु अयमेव दुष्टदैत्यान्तकर्तुः। अयमेव सकलभूतान्तरेष्वाक्रम्य प्रियभक्तपोषणं प्रीत्या करोति। अयमेव अयमेव आदिपुरुषो जयकरं तमहं शरणं भजामि। Govinda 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 Achyutananda Govinda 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 Achyutananda Govinda. अयमेव श्रीवेङ्कटाद्रौ विराजते।
अयमेव श्रीवेङ्कटाद्रौ विराजते अयमेव वरदोऽपि याचकानाम् अयमेव वेद वेदान्तैश्च सूचितोऽप्ययमेव वैकुण्ठाधीश्वरस्तु। अयमेव ॐ नमो नारायणाय। ॐ नमो नारायणाय। ॐ नमो नारायणाय। नारायणाय सगुणब्रह्मणे सर्वपालायणाय शोभनमूर्तये नमो। नारायणाय सगुणब्रह्मणे सर्वपालायणाय शोभनमूर्तये नमो। नमो नारायणाय, नमो नारायणाय, नमो नारायणाय, नमो नारायणाय। अक्षरायाति निरपेक्षाय पुण्डरीकाक्षाय श्रीवत्सलक्षणाय। अक्षरायाति निरपेक्षाय पुण्डरीकाक्षाय लक्षणाय अक्षीण विज्ञान दक्ष योगीन्द्र संरक्षानुकम्प कटाक्षाय ते नमो। अक्षीण विज्ञान दक्ष योगीन्द्र संरक्षानुकम्प कटाक्षाय ते नमो। नमो नारायणाय नमो नारायणाय नमो नारायणाय नमो नारायणाय। पात्रदानोत्सव प्रथित वेङ्कटराय धात्री सकामितार्थप्रदाय। पात्रदानोत्सव प्रथित वेङ्कटराय धात्री सकामितार्थप्रदाय। गोत्रभिन्मणि रुचिरगात्राय रविचन्द्र नेत्राय शेषाद्रिनिलयाय ते नमो। गोत्रभिन्मणि रुचिरगात्राय रविचन्द्र नेत्राय शेषाद्रिनिलयाय ते नमो। नमो नारायणाय नमो नारायणाय नमो नारायणाय नमो नारायणाय नारायणाय।
என்னங்க இந்த மியூசிக்கல் ஃபண்ட் எல்லாம் பார்த்தீங்களா? பின்னாடி தங்க கோபுரம் எப்படி மின்னுதில்ல, சூப்பராக இருக்கா? ஆமாங்க, இது 6 மணிக்கு மேலே பாருங்கள், அப்போ தான் சூப்பராகவே இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதை மாதிரி Tirupati Series நான் ஏகப்பட்ட வீடியோ போட்டிருக்குங்க. ஒவ்வொரு கோயிலையும் ஒவ்வொரு இடத்தையும் நீங்கள் பார்க்காத இடத்த வந்து இன்டெப்த்தாக கிளியர் இன்ஃபர்மேஷனாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். பாருங்கள், ப்ளேலிஸ்ட்லேயே இருக்கும். பார்த்துட்டு உங்களுக்கு விருப்பம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம்.